அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இவ்விண்ணையும் மண்ணையும் படைத்து அதை பரிபாலித்து வரும் அல்லாஹ் ரஹ்மானுக்கே எல்லா புகழும். இன்னும் இம்மார்க்கத்தின் மணிக்குடமான எம்பெருமாநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கடந்த பகுதியில உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கறத பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்காங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். அதுலயும் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டத்துல பேசிட்டு அவங்க எழுந்து போறாங்க. அவங்க எழுந்து போன உடனே அபூஜஹல் ரொம்ப அகந்தையோட எழுந்து நின்னு குறைஷி மக்கள் கிட்ட சொல்றான், குறைஷி கூட்டமே, நம்மளுடைய மார்க்கத்தை இகழ்வது, நம்மளுடைய சிலைகளை திட்டுவது, நம்மளுடைய முன்னோர்களை திட்டுவது, நம்மளுடைய அறிஞர்களை திட்டுவது, இதை தவிர நான் வேற எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முஹம்மது சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால அவங்க மேல அவங்க தொழுகையில சஜிதாவில இருக்கும்போது ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு போய் அவங்க தலையை நான் கண்டிப்பா நசுக்குவேன் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட உடன்படிக்கை செய்யறேன் அப்படின்னு அபூஜஹல் சொல்றான். இன்னும் சொல்றான், நான் அப்படி செஞ்சதுக்கு அப்புறம் என்னைய நீங்க அவங்க குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து என்னைய பாதுகாத்தாலும் சரி, அவங்க என்னைய என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க செஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபூஜஹல் சொல்றான். உடனே அந்த குறைஷி கூட்டம் சொல்றாங்க, அபூஜஹலே, உங்க கூட நாங்க இருக்கோம், நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ அதை நீங்க செய்யுங்க, உங்க கூட நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைஷி கூட்டம் உறுதுணையா இருக்காங்க. மறுநாள் காலையில அபூஜஹல் ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். எதிர்பார்க்கும் போது வழக்கம் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்காக வந்து நிக்கிறாங்க. அதை பார்த்த அபூஜஹல் என்ன செய்ய போறான் அப்படிங்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்கு குறைஷி மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க சபையில அமர்ந்திருந்தாங்க. அமர்ந்து அவன் என்ன செய்ய போறான் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில சஜிதாவுக்கு போகும்போது அவங்கள நோக்கி அபூஜஹல் அந்த பெரிய கல்லை எடுத்துக்கிட்டு போறான். போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நின்ன உடனே அவன் முகத்துல ஒரு திடுக்கம், ஒரு பயம் ஏற்பட்டு அவ்வளவு ஒரு அவனுடைய முகத்துடைய அந்த நிறமே மாறுற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பயம். அந்த பயத்தோடய அவன் திரும்பி வேகமா பின்னாடி வந்துடுறான். வந்து அவன் கையில வச்சிருக்கிற அந்த கல்லு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவனுடைய அந்த ரெண்டு கைகளும் அந்த கல்லின் மேல கடினமா ஒட்டிக்கிச்சு. அவனால அதை தூக்கியே போட முடியல. ரொம்ப சிரமப்பட்டு அந்த கல்லை தூக்கி வீசுறான். தூக்கி வீசின உடனே அந்த குறைஷி கூட்டம் பார்த்து அவனை பார்த்து கேட்கிறாங்க, அபுல் ஹிக்கமே உனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைஷி கூட்டம் கேட்கிறாங்க. கேட்கும் போது அபுஜஹல் சொல்றான், நான் அந்த மாதிரி ரசூல்லா கிட்ட போனேன். ரசூல்லா கிட்ட போன உடனே எனக்கு ஒரு பெரிய தோற்றம், அதாவது ஒரு மிகப்பெரிய ஆண் வாலிப ஒட்டகத்தினுடைய தோற்றம் எனக்கு தெரிஞ்சுது. அதனுடைய அந்த தலை போல, அதனுடைய அந்த கோரை பற்களை போல இதுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு ஒட்டகத்தையும் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபுஜஹல் சொல்றான். அது என்னை கடிக்க வந்துச்சு, அந்த பயத்தினாலதான் நான் திரும்ப ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் கிட்ட சொல்றாங்க, இந்த ஆண் வாலிப ஒட்டக தோற்றத்துல வந்தது யார் தெரியுமா? அது வானவர்களுடைய தலைவர், the president of Malaika Jibrail அலைஹிஸ்ஸலாம் தான் வந்தாங்க. அவங்க இப்போ அபுஜஹல் வந்து என்னை நெருங்கியிருந்தான் அப்படின்னா அந்த நிமிஷமே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அபுஜஹலை அழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு எவ்வளவோ துன்புறுத்தல்கள், இது மட்டும் இல்ல, இன்னும் எவ்வளவோ கொடூரமான துன்புறுத்தல்கள், இழிவான செயல்கள் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா எல்லா எதிர்ப்புகளையும் எல்லா சவால்களையும் அசைஞ்சு கொடுக்காம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. எந்த ஒரு சமயத்திலையும் அவங்க தடுமாறவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உண்மை, ஒழுக்கம், நேர்மை, அவங்களுடைய பேணுதல், இது எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நிறையவே இருந்துச்சு. அதை பார்த்த அந்த குறைஷி மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, முஹம்மது உண்மையிலேயே தூதரா தான் இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் ஒண்ணு வந்துச்சு. அதனால அவங்க எல்லாருமே கலந்து ஆலோசிச்சு என்ன முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, நம்ம யூத அறிஞர்கள் கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சாங்க. அதுக்கு நல்ர் இப்னு ஹாரிஸ் அப்படிங்கிறவனையும் அவங்க கூட இன்னொரு ஒருத்தவங்களையும் மதீனாவுக்கு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. நல்ர் இப்னு ஹாரிஸ் மதீனாவுக்கு போய் அவங்க இருவரும் மதீனாவுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய யூத அறிஞர்கள் கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த யூத அறிஞர்கள் சொல்றாங்க, நான் ஒரு 3 கேள்வி சொல்றேன், அந்த 3 கேள்விகளையும் நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போயிட்டு கேளுங்க.
அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு நீங்க போயிட்டு கேக்குறப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு அவங்க பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அப்படி இல்ல அவங்க சொல்லல அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே ஒரு கட்டுக்கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த யூத அறிஞர்கள் அந்த மூன்று கேள்விகளையும் சொல்றாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்துல வாழ்ந்த ஒரு குறிப்பிட்ட வாலிபர்கள் அவங்கள பத்தி ஏதாவது தெரியுமா? அப்படி தெரிஞ்சது அப்படின்னா அவங்க பத்தி ஒரு அதிசயம் ஒண்ணு நடந்துச்சு, அவங்க என்ன ஆனாங்க இப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, பூமியில கிழக்கு மேற்கு பகுதிகள் எல்லாத்தையும் சுற்றி திரிந்த ஒருத்தரை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படிங்கிறது தான் ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்னன்னா, ரூஹ் உயிர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான் மூணாவது கேள்வி. இந்த மூன்று கேள்விகளையும் கேட்டுட்டு நல்று திரும்ப மக்காவுக்கு வரான். வந்து மக்காவாசிகள்கிட்ட சொல்றான், குறைஷிகளே, உங்களுக்கும் முஹம்மதுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்க ஒரு வழி கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று கேள்விகளையும் குறைஷி மக்கள் கிட்ட சொல்றாங்க. சொன்னப்போ உடனே அந்த குறைஷி மக்கள்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் இந்த மூன்று கேள்விகளை கேட்கிறாங்க. கேட்கிறப்போ அந்த சமயத்துல வஹி எதுவுமே இறங்கல. அதனால உடனே அந்த கொஞ்ச காலம் வஹி இறங்காம இருந்த அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பயங்கரமா கேலி கிண்டல் செய்யறாங்க, அவங்கள பயங்கரமா இழிவுபடுத்த ஆரம்பிச்சாங்க. சிறிது காலத்துக்கு அப்புறமா அல்லாஹ் தஆலா கஹ்ஃப் அப்படிங்கிற அந்த சூறாவுல வாலிபர்களை பற்றியும் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் இந்த பூமியை சுற்றி திரிந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தியும் அந்த கஹ்ஃப் அப்படிங்கிற அந்த அத்தியாயத்துல இறக்குறான். இன்னும் அந்த ரூஹ் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு அல்லாஹ் தஆலா இஸ்ரா அப்படிங்கிற அந்த சூறாவுல இறக்குறான். இதை பார்த்த உடனே குறைஷி மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தான், இவங்க உண்மையாளர் தான், இவங்க சத்திய மார்க்கம்ல உள்ளவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைஷிகளுக்கு ஒரு நம்பிக்கை வருது. ஆனாலும் அநியாயக்காரர்கள் இதை ஏற்க மறுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு அந்த சிரமத்தையும் பிரச்சனைகளும் போய்கிட்டே இருக்குது. ஆனா அந்த குறைஷி மக்கள்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த ஒவ்வொரு சிரமம், அந்த ஒவ்வொரு பிரச்சனை பண்றதும் எல்லாமே தோல்வியிலேயே தான் கொண்டு போய் முடியுது. எல்லாத்தையும் மீறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பு பணியில அந்த தொடர்ந்துகிட்டே தான் இருந்தாங்க. ஹாஷிம் கிளையாரும் முத்தலிஃபினுடைய கிளையாரும் அவங்களுக்கு அவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து நம்ம பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்குது. இதை பார்த்து அந்த குறைஷி மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, முஹஸ்ஸப் அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்குல அவங்க வச்சு ஆலோசனை செய்யறாங்க. ஆலோசனை செஞ்சு பல தீர்மானங்களை கொண்டுட்டு வராங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா, ஹாஷிம் கிளையார்கிட்டையும் முத்தலிஃப் கிளையார்கிட்டையும் யாரும் திருமணம் உறவு கொள்ளக்கூடாது, அவங்க கிட்ட யாரும் பேசக்கூடாது, அவங்க கிட்ட யாரும் பழகக்கூடாது, அவங்க மேல கருணை காட்டக்கூடாது, அவங்களுடைய வீட்டுக்கு யாரும் செல்லக்கூடாது, அவங்க கிட்ட யாரும் விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாது. இந்த மாதிரி பல தீர்மானங்களை அந்த மக்கள், அந்த குறைஷி மக்கள்கள் வந்து ஏற்படுத்தினாங்க. இத எது வரைக்கும் கடைபிடிக்கணும் அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷிகள் கிட்ட வர்ற வரைக்கும் நம்ம இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத அவங்க அதுல வந்து உறுதியாக இருந்தாங்க. இத வந்து ஒரு பத்திரமா எழுதுறாங்க. இது யார் எழுதுறா அப்படின்னா அப்படிங்கிறவன் தான் எழுதுறான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாபத்துக்கு ஆளான அவனுடைய கை வந்து ரொம்பவே சுருங்குனா மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒப்பந்தம் எழுதி காபால வந்து தொங்க விட்டாங்க. ஹாஷிமுடைய கிளையினரும் முத்தலிஃபனுடைய கிளையினர் அபுலஹப தவிர்த்து மத்த எல்லா முஸ்லிம்களும் அந்த கணவாயில ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அபு தாலிப் கணவாய் அப்படிங்கிற அந்த கணவாயில ஒதுக்கி வைக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த உணவையும் அந்த தானியத்தையும் வச்சு அவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா போக போக அவங்களுக்கு அந்த உணவும் வந்து தீர்ந்துருச்சு. அவங்களால உணவு வாங்க முடியாத அந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. அப்போ அவங்க அந்த மக்காவுக்கு வரக்கூடிய உணவு எல்லாத்தையும் அந்த குறைஷி மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க முன்கூட்டியே வாங்கி எல்லா உணவும் வந்து காலி ஆயிடுது. அந்த பசியில அவங்களுக்கு சாப்பிட எதுவுமே இல்லாத அந்த ஒரு சிரமத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இலை தலைகளையும் தோள்களையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு அவங்க வந்து ஆளாகி இருந்தாங்க. அந்த பசியில பெண்களும் அந்த சிறு பிள்ளைகளும் அந்த பசியில அழுகக்கூடியது அந்த சப்தம் கணவாயை விட அந்த வெளியே கேட்கிற அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு அந்த அழுகிற சத்தம். ஒரு மதிப்புமிக்க மாதங்கள்ல தான் அவங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வந்து வாங்குவாங்க. அப்போ வாங்கக்கூடிய அந்த சமயத்திலயுமே அந்த மக்காவாசிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களால வாங்க முடியாத அளவுக்கு அந்த பொருட்களுடைய அந்த விலையை வந்து அதிகமாக்கி வச்சிடுறாங்க. யாருமே தெரியாம ஒரு மறைமுகமாகத்தான் இவங்களுக்கு சாப்பாடோ உதவியோ எதா இருந்தாலும் வரும். ஹக்கீம் இப்னு ஹாஷிம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்களுடைய மாமி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கோதுமை மாவு கொண்டு போகும்போது அபுஜஹல் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு நாள் இவங்களை வந்து வழிமறைச்சு அதையும் வந்து தடுத்துறான். இன்னும் நிறைய பேர் வந்து இவங்களுக்கு மறைவான முறையில வந்து உதவி செய்யறாங்க. அபு தாலிப்க்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிரிகள் மூலியமா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு ராத்திரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தன்னுடைய படுக்கையில, அதாவது அபு தாலிஃபினுடைய படுக்கையில வந்து படுக்க வைப்பாங்க.
மக்கள் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வேற ஒரு படுக்கையில மாத்திட்டு அபு தாலிப் அவங்களுடைய படுக்கையில அவங்களுடைய பிள்ளைகளையும், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய சகோதரர்கள், அவங்களுடைய சிறிய பெரிய தந்தையினுடைய பிள்ளைகள், இப்படி வேற யாரையாவது படுக்க வைப்பாங்க. ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காஃபிர்கள் கண்காணிச்சிட்டு இருப்பாங்க, வேற யாராவது கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களை ஏமாத்துறதுக்காக அபு தாலிப் இப்படி ஒரு செயலை செஞ்சாங்க. குறைஷிகளே இந்த ஒப்பந்தத்தை எழுதினாலும் அவங்களே ஒரு சில பேருக்கு இந்த ஒப்பந்தம் பிடிக்கவே இல்லை. அதனால அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, காபாவிலிருந்து இத முதல்ல கிழிச்சு எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு செஞ்சாங்க. இந்த கிழிக்கக்கூடிய முயற்சி எப்ப நடந்துச்சு அப்படின்னா, நபித்துவம் கிடைத்து 10ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதத்துல வந்து நடந்துச்சு. ஜூஹைர் இவங்க யாருன்னா அப்துல் முத்தலிஃபோடைய மகள் ஆத்திகாவுடைய மகனா இருக்காங்க. ஒரு நாள் இவங்க முழுமையான ஆடை அணிந்து காபாவை 7 முறை வலம் சுத்திட்டு வந்து மக்கள்கள் கிட்ட சொல்றாங்க, குறைஷி மக்களே, நாம சாப்பிடுறோம், நம்ம ஆடைகள் அணியிறோம், ஆனா அந்த கணவாயில பாருங்க, அந்த ஹாஷிமுடைய குடும்பம் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நியாயமா? அவங்க கிட்ட நம்ம விக்கிறதும் இல்ல வாங்குறதும் இல்ல, அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கறத கூட கண்டுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமா பேசுறாங்க. இன்னும் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த ஒப்பந்தத்தை நான் கிழிச்சு எறியாம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல அபூஜஹல் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் உடனே சொல்றான், நீ பொய்யர், பொய் சொல்லாத, நீ சொல்றது எல்லாமே பொய் தான், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த ஒப்பந்தம் கிழிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அபூஜஹல் சொல்றான். ஆனா அல்லாஹுடைய அந்த குதிரத்தை பாருங்களேன், அந்த அந்த ஒப்பந்தம் அல்லாஹுவினுடைய பெயரை தவிர மத்த எல்லா இடத்தையும் கரையான் வந்து அழிச்சிடுது. இந்த விஷயம் அல்லாஹு தாலா அவனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து தெரிய வைக்கிறான். தெரிய வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு தாலிப் கிட்ட சொல்றாங்க. இத பார்த்த உடனே அபு தாலிப் வந்து குறைஷி மக்கள்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அந்த விஷயத்தை பத்தி எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த ஒப்பந்தத்துல அந்த கரையான் அல்லாஹுடைய பெயரை தவிர்த்து மத்த எல்லாத்தையுமே கரையான் அழிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொய்யரா இருந்தாங்க அப்படின்னா, இது வந்து நடக்கல அப்படின்னா நாங்க விளங்கிக்கிறோம், உங்களுக்கும் முஹம்மதுக்கும் மத்தியில நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு அபு தாலிப் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, இது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய அந்த உறவை யாரும் வந்து துண்டிக்க கூடாது, எங்களுக்கு மத்தியில யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
உடனே அபுஜஹலும் அவங்களுடைய அந்த கூட்டத்தினரும் ஒரு ஆலோசித்து அவங்க மக்காவின் பக்கம் போறாங்க. யார் அதை கிழிக்க போறா அப்படின்னா முத்தீம் தான் வந்து அதை கிழிக்க போறாங்க. போறப்போ அவன் போயிட்டு பாக்குறான், அந்த மக்காவுல வந்து என்ன இருக்குது அப்படின்னா அல்லாஹி தஆலா சொன்ன மாதிரியே அந்த ஒப்பந்தம் வெறும் பிஸ்மிக் அல்லாஹும்ம அப்படிங்கிற அந்த அல்லாஹ்வினுடைய பெயர் எங்க எங்கெல்லாம் இருக்குதோ அதை தவிர்த்து மற்ற முழு ஒப்பந்தமும் கரையான் வந்து அழிச்சிருச்சு. சிறிது நாள்ல அந்த ஒப்பந்தமும் வந்து முழுசாவே கிழித்தெறியப்பட்டது. இதுக்கப்புறமா அந்த கணவாயில இருக்கக்கூடிய அந்த மக்கள் முஸ்லிம்கள் வெளியே வராங்க. வெளியே வந்து அபு தாலிப்க்கு என்னவா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே உடல்நிலை சரியில்லாம போயிருது. அவங்களுக்கு 80 வயதா இருக்குது. இவ்வளவு ரொம்பவே வயசான அந்த காலத்திலையும் அவங்க எவ்வளவு தூரத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்கள பாதுகாப்பா வச்சிட்டு இருந்தாங்க. இந்த கணவாயில இருந்த அப்படிப்பட்ட அந்த ஒரு சிரமமான அந்த ஒரு நேரத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் முஸ்லிம்களும் ஹஜ்ஜுடைய காலங்கள்ல வெளியேறி அழைப்பு பணியை தொடர்ந்துகிட்டு தான் இருந்தாங்க. இந்த கணவாயிலிருந்து வெளியே வந்த உடனே அபு தாலிப்க்கு ரொம்பவே உடம்பு முடியாம போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பு பணியை ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கணவாயிலிருந்து வெளியே வந்த உடனே அந்த குறைஷிகள் தொந்தரவு கொடுக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கு அபு தாலிப்க்கு ரொம்பவே உடம்பு முடியாம போயிருது. இது எந்த அளவுக்கு அப்படின்னா ரொம்ப கடுமையா நோய்வாய்ப்படுறாங்க. கணவாயிலிருந்து வெளியே வந்த 6 மாதத்துக்கு அடுத்து அபு தாலிப் வஃபாத் ஆகுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவங்களுடைய அந்த சக்கராத்து நிலையில இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, இந்த வார்த்தையினுடைய அந்த பொருட்டால நான் உங்களுக்கு மறுமை நாள்ல ஷஃபாத் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த இடத்துல அபூஜஹல் இருந்துட்டு அபு தாலிப் கிட்ட சொல்லுவான், நீ உன்னுடைய அப்துல் முத்தலிஃபினுடைய மார்க்கத்தை வந்து புறக்கணிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு இதையே திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருப்பான். அதனால அபு தாலிப் ஒரு கட்டத்துல என்ன சொல்லிருவாங்க அப்படின்னா, நான் அப்துல் முத்தலிஃபுடைய மார்க்கத்துலதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிருவாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவே கவலையா, எனக்கு தடை வர்ற வரைக்கும் உங்களுக்காக நான் வந்து ஷஃபாத் செய்வேன், உங்களுக்காக நான் வந்து வாதிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா ஒரு குர்ஆன் ஆயத்தை இறக்குறான். என்ன அப்படின்னா, யார் இணை வைக்கிறாங்களோ அவங்களுடைய மன்னிப்பை நபியோ அப்படி இல்லைன்னா நம்பிக்கையாளர்களோ அவங்களுக்கு மன்னிப்பே கொடுக்க முடியாது, நான் நாடினா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற அந்த ஆயத்தை இறக்குறான். இன்னொன்னு ஒண்ணு என்ன அப்படின்னா, அல்லாஹ் தஆலா சொல்றான், யாருக்கு நேர்வழி காட்டணுமோ, நான் யார விரும்புறேனோ அவங்களுக்கு மட்டும்தான் நேர்வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அபு தாலிஃபை பத்தி கேட்ட போது, அபு தாலிஃப் உங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பா இருந்திருக்கிறாங்க, உங்களுக்கு கோபம் வருது, உங்களுக்காக வந்து கோபப்பட்டிருக்காங்க, அப்போ அவங்களுக்காக நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து அந்த நரகத்துல ஒரு மேல் தரத்திலேயே கொஞ்சமாவது இருக்காங்க, அவங்களுக்கு அந்த நரகம்ங்கிறது அவ்வளவா தீண்டாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அந்த நரகத்தினுடைய நெருப்பு அவங்களுடைய கரண்டை கால் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுவே அவங்களுக்கு ரொம்பவே தாங்க முடியாத ஒரு துயரமா இருக்குது. அடுத்து அபு தாலிஃப் வஃபாத்தான அடுத்த ஒரு 2 மாசத்துல யார் வஃபாத் ஆகுறா அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துணைவியார், அவங்களுடைய அருமை மனைவி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகுறாங்க. கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்த ஒரு அருட்கொடையில கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க, அவங்க எனக்கு ரொம்பவே பக்கபலமா இருந்திருக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே என்னைய பொய்யர்னு சொல்றப்போ கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்னை உண்மைப்படுத்தினாங்க. மக்கள் எல்லாரும் என்னைய ஒதுக்கி வச்சப்போ கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்னை ஆறுதல் படுத்தி இருக்கிறாங்க. எல்லா சமயத்திலையும் எனக்கு தோள் கொடுத்து எனக்கு உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பொருட்கள் எல்லாத்தையும் எனக்காக செலவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, எனக்கு இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலியமா வந்ததுதான். அடுத்து எந்த பிள்ளையுமே எனக்கு மற்ற மனைவிகள் கிட்ட இருந்து எந்த பிள்ளையுமே வரல அப்படின்னு கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொல்றாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க, இதோ உங்களுடைய மனைவி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பாத்திரத்துல உணவு உங்களுக்கு எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க உங்ககிட்ட வந்த உடனே நானும் அவங்களுடைய இறைவனும் அல்லாஹ் தஆலா சலாம் சொன்னதா அவங்க கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, சொர்க்கத்துல எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம எல்லாமே நிம்மதியா அமைதியா இருக்கக்கூடிய ஒரு முத்து மாட மாளிகை அவங்களுக்காக இருக்குது, அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவே அந்த சிரமத்துக்கு உள்ளாக்குது. அவங்களுக்கு பக்கபலமா இருந்த அந்த ஒரு 2 பேரும், அபு தாலிஃபும் சரி கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹாவும் சரி, அபு தாலிஃப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கேடயமா இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எல்லா நேரத்திலையும் ஒரு பாதுகாப்பா இருந்திருக்கிறாங்க. கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்திருக்கிறாங்க. தன்னுடைய கணவனுக்கு ரொம்பவே உறுதுணையா இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேரும் வஃபாத் ஆன உடனே குறைஷிகளுக்கு இன்னும் ஆட்டம் தாங்க முடியல. அவங்களுடைய அந்த அழிச்சாட்டியம்ங்கிறது அதிகமாயிடுச்சு. ரொம்பவே துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களால அந்த மன கஷ்டத்தை தாங்க முடியாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம தாயிஃபுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம அழைப்பு பணியை தொடங்குவோம், அங்க இருக்கக்கூடிய மக்களை நம்ம இஸ்லாத்துக்கு அழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செஞ்சு அவங்க போறாங்க. தாயிஃபுக்கு போகும்போது அந்த மக்கள் எல்லாரும் எப்படி இருக்காங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எண்ணத்துக்கு மாற்றமா இருக்காங்க. அவங்க தாயிஃப்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படாத பாடே இல்ல. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயிஃபின் மக்கள் ரொம்பவே துன்புறுத்துறாங்க, ரொம்பவே கல்லால அடிக்கிறாங்க, அவங்கள ரொம்ப இழிவான பேச்சுக்களை வச்சு பேசுறாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால தாங்கவே முடியாம ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஆண்டு தான், அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் இல்ல, அவங்கள துன்புறுத்துற மாதிரியே மக்காவாசிகள் அவங்களுடைய தோழர்களையே துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஒரு துன்புறுத்தலை அனுபவிச்சது யார் அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஹபஷா நாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சும் போது அவங்க ஒரு இடத்துக்கு வராங்க. மக்காவிலிருந்து ஒரு இடத்துக்கு வந்த உடனே அந்த இடத்துல ஒருவரை சந்திக்கிறாங்க. அந்த அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா திரும்ப அவருடைய பாதுகாப்புல மக்காவுக்கு வந்து அழைச்சிட்டு போறாங்க. இப்படின்னு அந்த ஆண்டு முழுக்க ரொம்பவே சிரமத்தோடையும் ரொம்பவே கஷ்டத்தோடையும் வந்து போயிட்டு இருக்குது. அதனாலதான் இந்த ஆண்டை என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆமுல் ஹுஸ்ன், துயர் ஆண்டு அப்படிங்கிற அந்த பேர் இந்த ஆண்டுக்கு வந்துச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இவங்க கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறம் இவங்களை தான் முதன் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த இத்தாவினுடைய அந்த காலம் முடிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே போய் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பெண் கேட்டு மனம் முடிச்சுக்கிறாங்க. இவ்வளவு இன்னல்களையும் சிரமத்தையும் தாங்கி, ஆனா இப்படிப்பட்ட அந்த ஒரு சூழ்நிலையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பு பணியை எந்த ஒரு காரணத்தினாலும் அவங்க நிறுத்தவே இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அந்த ஈமானில், அவர்களுடைய அந்த தோழர்களை போன்ற அந்த ஈமானில் என்னாலும் நினைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.